வணக்கம் நண்பா. பாக்ஸ்கன் கலக்கல் அறிவிப்பு, மெகா முதலீட்டில் புதிய தொழிற்சாலை கட்டுகின்றோம் சென்னையிலா? இந்தியாவில் ஸ்மார்ட் போன் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் கருவிகள் தயாரிப்புக்கும் ஏற்றுமதிக்கும் வித்திட்ட பாக்ஸ்கன் செவ்வாய்க்கிழமை முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டு பலரையும் வியக்க வைத்துள்ளது. இந்தியாவில் ஸ்மார்ட் போன் தயாரித்து வரும் பாக்ஸ்கன் அடுத்து எலக்ட்ரிக் கார்களையும் செமிகண்டக்டர் சிப்புகளையும் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் பாக்ஸ்கன் நிறுவனத்தின் ஒவ்வொரு முடிவும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பாக்ஸ்கன் செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், எங்களுடைய இந்திய கிளை நிறுவனம் சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய தொழிற்சாலையை கட்டுவதற்கான பணிகளை மேற்கொள்ள உள்ளது. இந்த புதிய தொழிற்சாலை ஏற்கனவே பாக்ஸ்கனுக்கு சொந்தமான நிலத்தில் கட்டப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாக்ஸ்கன் இந்தியாவில் தற்போது சென்னை, பெங்களூரில் பெரிய அளவிலான விரிவாக்கப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகில் மிகப்பெரிய கட்டமைப்புகளுக்கான முதலீட்டையும் ஒப்புதல்களையும் சமீபத்தில் தான் கர்நாடக அரசு கொடுத்து இங்கு எலக்ட்ரிக் கார் தயாரிப்புக்கான தொழிற்சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயில் புதிய தொழிற்சாலையை தனது சொந்த மாநில நிலத்தில் கட்டமைக்கப்படும் என பாக்ஸ்கன் தெரிவித்துள்ள வேளையில், இப்புதிய தொழிற்சாலை சென்னையில் கட்டப்பட அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. பாக்ஸ்கன் தரப்பில் இப்புதிய தொழிற்சாலை எங்கு அமைக்கப்படுகிறது என்பது வெளியிடவில்லை. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆப்பிள் தயாரிப்புகளுக்கு தேவையான கட்டமைப்பை மேம்படுத்த ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் நிதியை செலவு செய்வதாக அறிவித்திருந்தது. இந்த முதலீடு பாக்ஸ்கன் நிறுவனத்தின் கிளை நிறுவனமான Hon Hai Technology India Mega Development என்ற நிறுவனத்தின் வாயிலாக செய்யப்பட்டது. தைவான் நாட்டின் பாக்ஸ்கன் இந்தியாவில் தனது உற்பத்தி கட்டமைப்பை பல பிரிவில் பல இடத்தில் மேம்படுத்தி வருகிறது. இதன் வளர்ச்சி பாதையில் மிகவும் முக்கியமாக ஹெச்சிஎல் குரூப்புடன் இணைந்து இந்தியாவில் செமிகண்டக்டர் சிப் பேக்கேஜிங் மற்றும் டெஸ்டிங் கட்டமைப்பை உருவாக்குவதுதான். இதற்காக புதிய கூட்டணி உருவாகி முதல் கட்டமாக முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் தொகையை முதலீடு செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.